Welcome to Padmakumari sinehithi kitchen சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளமீன் தான். ரெண்டு வெளமீன் பாருங்கள், இவ்வளோ பெரிய வெளமீன் தான். அதில் ஒரு 12 பீஸு 10 பீஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் எடுத்து வறுத்துட்டு நான் மத்தியானம். இப்போ நாம் இதை வந்து குழம்பு வைக்க போகிறோம். தலை வந்து முழுசாக தான் போடணும். ஏன்னா இந்த மீன் வந்து மீனோட தலை தான் வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். அதனால் நாங்கள் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வாங்கியிருக்கேன் பாருங்கள். இதை வந்து நான் சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணலை நான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீதி எல்லாமே பீஸ் தான் பார்த்தீங்க இல்லையா? இந்த மாதிரி பீஸு நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இதை. இப்போ நம்ம இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்துடலாமா? பாருங்கள், தேங்காய், ஒரு தேங்காவை நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். தேங்காயில் தான் இந்த மீன் வந்து நான் வைப்பேன். நான் இப்போ வைக்க போகிற மீனுக்கு வந்து ஒரு தேங்காய் எனக்கு தேவை. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மிளகு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் வந்து கீரி போட்டாலும் சரி, இல்லை முழுசாக போட்டாலும் நல்லா தான் இருக்கும். இல்லைன்னா கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளி கொஞ்சம் தாராளமாக நான் எடுத்து ஊற போட்டு வச்சுருக்கேன். நல்லா பார்த்தீங்க இல்லையா? அந்த மீனுக்கு வந்து நல்ல புளி இருந்தால் தான், புளிப்பு இருந்ததுன்னா தான் தலை வந்து நம்மளால் சாப்பிட முடியும். அதனால் நல்லா இந்த எலுமிச்சம்பழ சைஸுக்கு நான் எடுத்து ஊற வச்சுருக்கேன். இப்போ ஊறிச்சு நல்லா பார்த்தீங்க இல்லையா? ஊறிச்சு. இதை கரைச்சி எடுத்துக்கணும் நம்ம. அப்புறம் பார்த்தீங்கன்னா காஷ்மீர் சில்லி பவுடர். இந்த சில்லி பவுடர் இந்த தேங்காயில் தான் நம்ம இந்த குழம்பு வைக்க போகிறோம், புளியில் தான் வைக்க போகிறோம். அதுக்கு அடுத்தது நம்ம சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா கருவேப்பிலை. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம எண்ணெய், மஞ்சத்தூள், தேங்காய் எண்ணெய், மஞ்சத்தூள், இவ்வளவுதான். உப்பு, இவ்வளோதான் வந்து நாம் இந்த மீனுக்கு சேர்க்கக்கூடிய தேவையான பொருட்கள். இப்போ நாம் தேங்காவை அரைச்சிட்டு வந்துடலாமா? தேங்காய், சின்ன வெங்காயம், மிளகு, இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துட போகிறோம். இப்போ நாம் தேவையான அளவு காஷ்மீர் சில்லி பவுடர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். தேங்காய், சின்ன வெங்காயம், மிளகு, காஷ்மீர் சில்லி பவுடர் பாருங்கள், ஒரு 2 ஸ்பூன் நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் நான் அரைக்க போகிறேன் நான் மிக்சியில். ஏன்னா 2 பாகமாக வந்து இதை அரைக்கணும். இந்த ஜாரில் போட்டால் தான் நமக்கு நல்லா வந்து அரைச்சி கிடைக்கும். அதனால் நான் வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துடுறேன் நான். பாருங்கள், அரைச்ச பேஸ்ட்டை வந்து நாம் இந்த பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். எவ்வளோ கலராக இருக்குது பார்த்தீங்களா?
நல்லா உப்பு காரம் சேர்த்து தான் நம்ம தேங்காய் வச்சு வைக்கப்போம். இது ரொம்ப ஈஸியான ஒரு வேலை பாருங்கள், ஆனால் ரொம்ப சுவையாக இருக்கும். கொஞ்சம் நம்ம வந்து அந்த பக்குவப்படி நம்ம செஞ்சிடணும், அவ்வளோதான். ஏன்னா கடைசியில் தான் நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்ற போகிறோம். நம்ம தாளிக்க போகிறது எதுவுமே கிடையாது. அப்படியே அரைச்சி அப்படியே பண்ண போகிறோம். இது புளி ஊற்றி இப்போ அடுத்து மற்ற தேங்காவையும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த தேங்காவையும் இப்போ நாம் மீதி தேங்காவையும் அரைச்சிட்டோம். இப்போ இதையுமே இதில் வந்து நாம் சேர்த்துக்கலாம். இதையும் இதில் சேர்த்தாச்சு. இப்போது நாம் வந்து ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துப்போம். நம்ம அது வந்து சின்ன பாத்திரம், அது மீன் இருக்கிற பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன பாத்திரம். இந்த தலை வந்து பெருசாக இருக்கிறதுனால அதில் வச்சு எடுக்க முடியாது. நம்ம பெரிய ஒரு பாத்திரம் எடுத்துக்க போகிறோம். அதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புளி இருக்கு இல்லையா, நம்ம புளியை வந்து நல்லா கரைச்சிட்டோம். நல்லா, ஏன்னா ஊற வச்சுட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லா நமக்கு கரைஞ்சி கிடச்சிரும் அது. இப்போ நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து வடிகட்ட போகிறோம். பாருங்கள், நான் ஒரு கையில் தான் இந்த கேமரா வச்சுட்டு நான் உங்களுக்கு வடிகட்டி காமிக்கிறேன். பார்த்தீங்க இல்லையா, இப்படி தான் நம்ம எல்லா புளியையும் வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு புளி எல்லாத்தையும் நம்ம கரைச்சி எடுத்துட்டோம். பாருங்கள், சக்கை மாத்திரம் தான் வச்சுருக்கோம். ஏன்னா நல்லா புளிப்பாக காரமாக பண்ணணும் அப்படின்றதுனால தான். இப்போ அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காய், சின்ன வெங்காயம், காஷ்மீர் சில்லி பவுடர், இதை என்ன செய்ய போகிறோம், நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். இதுதான் நம்ம மீனுக்கு தேவையான ஒரு மசாலா. பாருங்கள் நான் எப்படி பண்ண போகிறேன். ரொம்ப ஈஸி. நான் வந்து பண்ணும்போது உங்களுக்கு கஷ்டமாக தெரியுது, வீடியோ எடுக்கிறனால அது மாதிரி கஷ்டமாக தெரியுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா மீன் கட் பண்ணி வாங்கிட்டு வரோம், க்ளீன் பண்ணுறோம், தேங்காய் இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சிட்டு குழம்ப கூட்டிகிட்டு வச்சிட வேண்டியது தான். பாருங்கள் எவ்வளோ ஒரு சூப்பரான கலராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூளில் எடுத்துக்கிறேன். இது வந்து நம்ம மீனுக்கு வறுத்தது தான். நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், இதே பேஸ்ட்டு தான். அதில் கருவேப்பிலை மாத்திரம் நான் எக்ஸ்ட்ரா சேர்த்துருப்பேன். மிளகு இருக்குது, காஷ்மீர் சில்லி பவுடர், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இருக்கும், அவ்வளோதான் இது. அந்த பேஸ்ட்டில் இன்னும் கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு ஒரு நல்ல ஒரு கலர் வந்து சூப்பரான கலர் வந்து நமக்கு கிடைக்கும். பார்த்தீங்க இல்லையா, நல்லா ரெட்டிஷாக தான் எனக்கு தெரியுது. உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு எனக்கு தெரியல. பாருங்க, மீதி அந்த மிக்சி கழுவி அந்த வாட்டரை ஊற்றிக்கிறோம். நமக்கு தண்ணி பத்தாது, தண்ணி நம்ம கொஞ்சம் தாராளமாக நம்ம கொடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து மீன் வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு சரியாக இருக்கும்.
இப்போ அடுத்தது நம்ம வந்து உப்பு சேர்க்கணும். இப்போ நாம் இதில் வந்து கல்லுப்பு சேர்க்க போகிறோம். நல்லா இவ்வளோ கல்லுப்பு, கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் கல்லுப்பு தேவைப்படும். இதெல்லாம் கையளவு தான். நம்மளுடைய புளிப்பு வந்து இப்போ அந்த புளியோட புளிப்பு வந்து எப்படி இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியாது இல்லையா? கரைச்சிட்டு நம்ம பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி நம்ம ஊற்றினா தான் நல்லா வேகும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்களா? பார்த்தீங்க இல்லையா? எவ்வளோ ஒரு எளிமையான ஒரு வேலை அப்படின்னு பாருங்கள். இப்போ இதில் வந்து நாம் இதை நல்லா இந்த ரெண்டு தலையும் முதல்ல எடுத்துப்போம். நாங்கள் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இதிலேருந்து இப்படி கட் பண்ணி போட்டுட்டு தான் எடுத்துக்கிறது. ரெண்டாக கட் பண்ணி தான் எடுப்போம். ஆனால் எனக்கு வந்து இன்றைக்கி இப்படி தான் வந்துச்சு. இதை பார்த்தீங்கன்னா நான் வந்து அருவாமனை எடுத்துகிட்டு போய் வெளியில் தான் இதை கட் பண்ணணும். அதனால் நான் முழுசாக வச்சுக்கிறேன். நான் குழந்தையில வந்து இந்த தலைகளை வந்து இவ்வளோ பெருசாக எனக்கு முழுசாக போட தான் நான் சாப்பிடுவேன் நான். பாருங்கள், இதில் நல்லா வந்து இது வந்து தாராளமாக நல்லா வெந்துடும் நமக்கு. இப்போ இந்த பீசஸ் எல்லாம் எடுத்து நம்ம அரேஞ்ச் பண்ணிவிடுவோம். சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. இன்றைக்கி நான் வறுத்திருந்த மீன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக உப்பு காரம் எல்லாத்தோட செம சூப்பராக இருந்தது. நாங்கள் வந்து பெரும்பாலும் தேங்காய் எண்ணெயில் தான் இந்த மீன் வறுக்கிறதா இருந்தாலும் சரி, மீன் குழம்பாக இருந்தாலும் சரி பண்ணுவோம். மிளகாத்தூள் போட்டு நம்ம வதக்கி பண்ணும்போது, வெங்காயம்லாம் போட்டு வதக்கி பண்ணும்போது கடலை எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் பெரும்பாலும் அதிகமாக நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவேன். பார்த்தீங்க இல்லையா? இப்படி நாம் ஒவ்வொன்றா எடுத்து அழகாக நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கணும். சொன்னேன் இல்லையா, கொஞ்சமாக நம்ம வந்து இதில் வந்துட்டு தண்ணி சேர்க்க வேண்டியது வரும்னு சொன்னேன் இல்லையா? இப்போ நாம் கடைசியாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், மீனில் ஏற்கனவே கழுவும் போது நாங்கள் நல்லா வந்து மஞ்சத்தூள் போட்டு ஒரு 2-3 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணதுனால நமக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் தூள் இது போதுமானது. இப்போ தண்ணி கொஞ்சம் சேர்த்துப்போம். பாருங்கள், நான் எடுத்து வச்ச தண்ணி பார்த்தீங்க இல்லையா, இவ்வளோ தண்ணி எடுத்து வச்சேன் நான் மீனுக்காக. ஏன்னா இது தலை வந்து நமக்கு முங்கணும். நல்லா முங்குனா தான் இது வந்து என்ன செய்யும்னா இதில் இருக்கிற உப்பு புளி எல்லாமே நமக்கு வந்து அதில் போய் பிடிக்கும். இப்போது நாம் விரல் வச்சு அதுக்கப்புறம் நம்ம மீன் வந்து நல்லா கொதிக்கும் போது என்ன பண்ணோன்னா கரண்டி போடக்கூடாது.
என்னால் வந்து காமிக்க முடியாது, அதனால தான் நான் இப்போயே சொல்லிடுறேன் நான். இதை பாருங்க, இப்படி எடுத்து நல்லா குலுக்கி வைக்கணும். ரெண்டு கையை வச்சு பிடிச்சி இப்படி குலுக்கி தான் வைப்போமே தவிர கரண்டி போட மாட்டோம். மீன் உடஞ்சிரும் நீங்கள் சொல்லுவீங்க இல்லையா, நாங்கள் இந்த மாதிரி தான் வைப்போம். எந்த மீனுமே நமக்கு உடையாது, சூப்பராக இருக்கும். இப்போது இதுக்கு மேலே கருவேப்பிலையை தூவ போகிறோம். இறக்கும்போது நம்ம கொஞ்சம் போடணும். இப்போ நான் இதில் ஒரு முக்கியமானது ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்க்காதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாவை தான் பார்க்கல. பச்சை மிளகாய் நீங்கள் வந்து கட் பண்ணி போடுறதா இருந்தால் போட்டுக்கோங்க. ஆனால் நான் பார்த்தீங்கன்னா முழுசாக தான் போடுவேன். ஏன்னா நமக்கு மிளகு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஷ்மீர் சில்லி பவுடரோட காரம் ரொம்ப நல்லாயிருக்கும் அதில். பார்த்தீங்களா, இப்போ நான் வந்து எடுத்து வச்ச அந்த தண்ணி கரெக்டாக தான் இருந்திருக்கு. இதையும் நாம் இதில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் விவோஸ். வந்து இந்த வேலை நமக்கு இப்போ முடிஞ்சிடும். அடுப்பில் எடுத்து வச்சிட போகிறோம் நம்ம. இப்போ மூடியை போட்டுருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த மீனை நம்ம எடுத்து இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நான் எடுத்து காமிக்கிறேன். மீன் எப்படி நமக்கு வெந்திருக்குன்னு பார்த்துடலாமா? பாருங்கள், நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் மேலே தூக்கியே நான் இதை காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. பாருங்கள், சூப்பராக கொதிச்சிட்ருக்கா மீன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல, இதுக்கு பேர் வந்து கொடுக்காப்புளின்னு சொல்லுவாங்க. இது கேரளாவில் ரொம்ப ஃபேமஸ்ஸு, கொடும்புளி, கொடுக்காப்புளி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நாம் இந்த கொடும்புளி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கொடுக்காப்புளி ரொம்ப ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை போட்டு தான் இந்த வெளமீன் கறியை நம்ம மீன் குழம்ப நம்ம பண்ண போகிறோம். பாருங்கள், நம்ம நிறைய புளி நல்லா சேர்த்துருக்கோம். அதோட இந்த கொடுக்காப்புளி பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கொடுக்காப்புளியை சேர்த்து தான் நாம் குழம்பு. இது வந்து நல்லா ஊற ஊற குழம்புக்கு ஒரு நல்ல வாசனையும் நல்ல ஒரு டேஸ்ட்டையும் கொடுக்கும் பாருங்கள். பார்த்தீங்க இல்லையா, நம்மளுடைய கொடுக்காப்புளி வெளமீன் குழம்பு வந்து, வெளமீன் கறி மலையாளத்தில் சொல்லுவாங்க, வெளமீன் குழம்பு வந்து நமக்கு நல்லா சூப்பராக கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இது வந்து நம்ம கரண்டி போட்டு சும்மா பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். நான் மீனில் டச் பண்ணாமல் தான் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். இந்த பச்சை மிளகாவை எடுத்து வர்றதுக்காக தான் நான் இந்த கரண்டி இது பண்ணுறேன். இப்படி நம்ம நல்லா பிடிச்சிட்டு நல்லா இப்படி குலுக்கி விடணும். ரெண்டு கை வச்சு நல்லா இந்த மாதிரி நல்லா பாருங்கள், இந்த மாதிரி பண்ணி கொடுக்கணுமே தவிர கரண்டி போட்டு நம்ம கரைச்சிடக்கூடாது. இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியது இருக்குது, மூடி வச்சிடலாம் நம்ம. அதுக்கப்புறமா கொஞ்சம் ஸ்லிம்மில் போடணும், நம்ம ஸ்லிம்மில் போட்டு வைக்கணும்.
நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக தலை தலை தலைன்னு எவ்வளோ அழகாக ரெடி ஆகிட்டு பாருங்கள். இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்னா, இது கொடுக்கா புளின்னு சொல்லுவாங்க. இதை பார்த்தீங்க இல்லையா, இது கொடுக்கா புளின்னு சொல்லுவாங்க. நிறைய வந்து நம்ம புளி சேர்த்ததுனால நான் இந்த கொடுக்கா புளியை வந்து கம்மியான அளவில் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இதை வந்து தண்ணியில் ஊற வச்சுருந்தேன் நான். இதை நம்ம சின்ன சின்ன இதுவாக வந்து நாம் கட் பண்ணிவிட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கொடுக்கா புளி, கொடும்புளி அப்படின்னு சொல்லுவாங்க இதை. பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்மளோட மீன் வந்து எப்படி ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கலர், மிளகோட வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். பார்த்தீங்களா? இப்போ நம்ம இறக்கும்போது என்ன பண்ணுவோம்னா, தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் நம்ம இறக்குவோம். நம்ம கரண்டி போட்டு இதை வந்து நம்ம வந்து கிண்டி கொடுக்கல, அப்படியே வச்ச இடத்துல தான் மீனெல்லாம் அப்படி இப்படி இருக்குது. நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி நம்ம துணி வச்சு பிடிச்சிட்டு நல்லா இப்படி வந்து என்ன செய்யணும்னா இப்படி எடுத்து கொடுக்கணும். நம்ம எனக்கு ஒரு கையில் வந்து எனக்கு வந்து சரியாக காமிக்க முடியல. இந்த மாதிரி தான் நம்ம என்ன செய்யணும், இந்த மீனை வந்து நல்லா திருப்பி விடணும். அதை நல்லா ரெண்டு கையும் வச்சு நல்லா இந்த மாதிரி திருப்பி விடணும். அதை அது மாதிரி கரண்டியெல்லாம் போட்டு நம்ம எதுவும் பண்ணக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளவு சுலபமாக பார்த்தீங்களா, வெங்காயம் தக்காளி எதுவுமே நம்ம வதக்காமல் எந்த வித இதுவும் பண்ணாமல் தேங்காய், சின்ன வெங்காயம், மிளகு, காஷ்மீர் சில்லி பவுடர், தேங்காய் போட்டு நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும், இல்லை மீனில் சேர்த்துக்கலாம். அரைச்சிட்டு நல்லா வந்து எலுமிச்சம்பழம் அளவுக்கு நல்லா அந்த மீனுக்கு ஏற்றது மாதிரி நம்ம புளியை நல்லா கரைச்சிட்டு அந்த புளி தண்ணியிலேயே நம்ம இதை எந்த கலவை அரைச்சி வச்ச கலவையெல்லாம் சேர்த்து உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு நம்ம மீனை தனித்தனியாக ஒவ்வொரு பீஸாக வச்சு நம்ம கொதிக்க வச்சுருக்கோம். நல்லா நல்லா சுண்டிகிட்டு இருக்கு பார்த்தீங்களா? மீன் நல்லா சூப்பராக கொதிச்சு இப்போ அந்த தலையெல்லாம் நம்ம சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். ஏன்னா அந்த புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே அதில் இறங்கிடுச்சு. அதோட கொடுக்கா புளி பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதனுடைய வாசனை ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறைய போடலாம் நம்ம, ஆனால் புளியை கம்மி பண்ணணும். ஏன்னா அது கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்கும். நம்ம நிறைய புளி சேர்த்ததுனால நான் கம்மியான அளவில் அந்த கொடுக்கா புளி, கொடும்புளியை நான் சேர்த்துருக்கேன். இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் எண்ணெய் விடணும். இப்போ தேங்காய் எண்ணெய்க்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மீன் வறுத்ததில் நமக்கு மீதி ஆயில் இருக்கு இல்லையா, மீன் வறுத்ததில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் நம்ம வறுத்துருக்கோம். அந்த ஆயிலை வந்து நாம் இதுக்கு மேலே கொஞ்சம் விட போகிறோம்.
அதை நம்ம வேஸ்ட்டு பண்ண வேண்டாம் இல்லையா? பார்த்தீங்க இல்லையா? இப்போ நமக்கு அந்த ஆயில் வந்து நமக்கு எதுவுமே மீதி இல்லை. இப்போ இது போதுமானா இது பத்தாது. ஏன்னா நம்ம வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கோம் இல்லையா? காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டிருக்கிறதுனால, மிளகு போட்டிருக்கிறோம், பச்சை மிளகு போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், இது அந்த காரத்தை வந்து நமக்கு எடுத்து கொடுக்கும். கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், அவ்வளோதான். வேறு எதுவுமே நான் பண்ணலை. பார்த்தீங்களா? தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால நமக்கு தாளிக்க வேண்டிய வேலைலாம் கிடையாது. இப்போ நாம் ஃபஸ்ட்டு போட்ட கருவேப்பிலை எங்கே போச்சுன்னே நமக்கு தெரியல. பார்த்தீங்களா? கருவேப்பிலை வந்து இறக்கும்போது போட்டு இறக்கணும் அப்படின்னா வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இவ்வளவு தான் நம்மளுடைய இந்த வெளமீன் குழம்பு வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்க இல்லையா? பாருங்க, எனக்கு அந்த கேமராவை கிட்ட கொண்டு போக முடியலைங்க. பாருங்கள், இன்னும் நமக்கு இது வந்து கொஞ்சம் சுண்ட சுண்ட நமக்கு என்ன ஆகும்னா இந்த மாதிரி கலரில் இந்த மாதிரி இதில் வந்து நமக்கு கிடைக்கும். பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? ஆமாம், இந்த மாதிரி ஆயில் வந்து தேங்காயில் இருக்கக்கூடிய ஆயில் எல்லாமே நம்ம விட ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம் இல்லையா, அதுவும் சேர்ந்து நமக்கு சூப்பராக ஒரு ரெட்டிஷான கலரில் நமக்கு இந்த மீன் குழம்பு நமக்கு ரெடி ஆகிடும். நம்ம மீனை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நம்ம இந்த பச்சை மிளகாவெல்லாம் எடுத்து கொஞ்சம் மேலோட்டமாக கொஞ்சம் வச்சுட்டா பார்க்குறதுக்கு நமக்கு கொஞ்சம் நல்லா அழகாக இருக்கும். வேறு ஒன்றும் இல்லை. பார்த்தீங்க இல்லையா? கருவேப்பிலை நம்ம எவ்வளோ கொடுத்தாலுமே வாசனை ரொம்ப நல்லா தூக்கலாக இருக்கும். சுட சுட மீன் குழம்பு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், தலை உடையுது பார்த்தீங்களா? நான் அதை அழகாக எடுக்கிறேன்னா கரண்டி வந்து பத்தாது, பெரிய கரண்டி போடணும். மீன் பாத்திரம் நம்ம எடுத்துப்போம். இப்போ நாம் குழம்பு எடுத்து ஊற்றிக்கலாம்.
பார்த்தீங்களா, நம்மளுடைய சூப்பரான வெளமீன் குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், சுட சுட சூப்பரான மீன் குழம்பு, வெளமீன் குழம்பு, கொடுக்காப்புளி மீன் குழம்பு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கொடுக்காப்புளி வெளமீன் குழம்பு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், கொடுக்காப்புளியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். ஆனால் வந்து என்ன ஒரு விஷயம்னா, நல்லா ஊற வச்சு போடணும். ரெண்டாவது வந்துட்டு மீனில் வந்து அது ரொம்ப நேரம் ஊறிட்டு இருந்துச்சுன்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இதுதான் நமக்கு கொடுக்காப்புளி வெளமீன் தலைக்கறி. பாருங்கள், பெரிய ஃபுல் தலை அப்படியே போட்டு நான் இந்த குழம்பை வந்து சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக வச்சுருக்கேன். ரொம்ப சூடு சாப்பாடு, இப்போ சூடு, இப்போ தான் வடிச்செடுத்தேன் நான். பாருங்கள், நல்லா காரசாரமாக இருக்குது பாருங்கள். தெரியுதா? ஆவி பறக்குது, உங்களுக்கு தெரியுதா? செம சூப்பரான வெளமீன் கொடுக்காப்புளி குழம்பு வந்து தலை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. தலை முழுசாக இருக்க இன்றைக்கி ஃபுல்லாக உட்காந்து நல்லா சூப்பராக சாப்பிட போகிறேன். எனக்கு எப்போவுமே சுட சுட சாப்பிடணும். மீன் வந்ததுன்னா நல்லா சூடு ஆறுறதுக்குள்ளே நான் உட்காந்து சாப்பிட்ருவேன். பார்த்தீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. மற்றொரு வீடியோவோடு உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய சிநேகிதி. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது சாப்பாடு. பாய்.